Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா வார்த்தை விளையாட்டு. என்ன புதுசாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? இது இன்றைக்கி பார்த்து எப்படின்னு பார்த்துக்கோங்க.
வார்த்தை விளையாட்டு. இதில் விகட கவிங்கிற வார்த்தை இருக்குது. இந்த விகட கவிங்கிறத நீங்கள் இடது பக்கம் இருந்து படித்தாலும் வலது பக்கத்துலேருந்து படித்தாலும் விகட கவின்னு தான் வரும். இந்த மாதிரி வார்த்தைகளுக்கு பாலிண்ட்ரோம் வேர்ட்ஸ்ன்னு பேர். இதோ இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் இங்கே கொடுத்துருக்குறேன். உங்களால் முடிஞ்சதுன்னா ஆன்சர்ஸ் கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஒரு 5 செகண்ட்ஸ் விட்டுருவோம். இங்கே கொடுத்துருக்க வார்த்தைகளுக்கு இதுக்கு முதல் எழுத்தும் கடைசி எழுத்தும் ஒரே எழுத்தாக வரும். அப்படி வர்றதை தான் நம்ம பாலிண்ட்ரோம் அப்படின்னு சொல்கிறோம். இதை இடதுபுறம் வலதுபுறம் எப்படி படித்தாலும் ஒரே மாதிரி வரும். இப்போ இதற்கான ஆன்சர் நான் சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா க இ க கக்க. அடுத்தது பா இப் பா பாப்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா கா இக்கா காக்கா. அடுத்தது தா இத்தா தாத்தா. முதல் எழுத்து தா, கடைசி எழுத்தும் தா. அடுத்தது பார்த்தீங்கன்னா தி க தி திகதி அப்படிங்கிறது தேதியை குறிக்கிறது, டேட்டு. அடுத்த மாறுமா மா ரு மா மாறுமா. அடுத்தது பார்த்தீங்கன்னா மே க மே மேகமே. அடுத்தது தே டு தே தேடுதே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரூ வருது. இது கு ரு கு குருகு அப்படின்னா நாரை. அடுத்தது பார்த்தீங்கன்னா மே யு மே மேயுமே. அடுத்தது குடகு கு ட கு குடகு. அடுத்தது பார்த்தீங்கன்னா தேயுதே தே யு தே. அடுத்தது இந்த ரெண்டு வார்த்தை தான் மா மா. இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் நிறைய வார்த்தைகள் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்ச வார்த்தைகளை கண்டுபிடிச்சி நீங்கள் என்னோடய சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Bye bye.